நாங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த நிலையில் என்னுடைய போராட்ட களங்களில் வந்து சாலை பணியாளர்களின் நாற்பத்தோரு மாத கால பணி காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி அதற்குரிய ஊதியம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை கழக ஆட்சி அமைந்தால் நிறைவேற்றப்படும் என்று சொன்னார்கள் நெடுஞ்சாலைத்துறை என்பது மக்கள் சேவை துறையாக தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்று சொன்னார்கள் மத்திய அரசு அமைத்திருக்கக்கூடிய மத்திய அரசனுடைய நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுடைய கட்டமைப்பில் ஐம்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது அந்த சுங்கச்சாவடிகளை அகற்றுவோம் என்று சொன்னார்கள் அகற்றுவதற்கு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி எழுதியிருக்கிறார்கள் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய அதே நேரத்தில் தமிழக சட்டசபையில் அரசாணை மூலமாக மாநில நெடுஞ்சாலைகள் என்று இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகளை தனியார் கம்பெனிகள் பராமரித்து கட்டமைப்பு செய்யக்கூடிய வகையில் தனியார் கையில் கொடுப்பதற்கு இந்த ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு இந்த ஆணையத்தின் மூலமாக அந்த பனிரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் சாலையில் இருக்கக்கூடிய மூவாயிரம் சாலை பணியாளருக்கு மேல வெளியேற்றப்படுவார்கள் சற்றேரக்குரிய பொறியாளர் தொடங்கி அனைத்து நிலை பணியாளர்கள் ஐயாயிரம் பணியாளர்கள் அந்த நிலையிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் அதை முழுக்க முழுக்க தனியார்கள் நிர்வகிப்பார்கள் கிராமப்புறத்தில் இருந்து புதிதாக வேலைக்கு வர தகுதியாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு ஐயாயிரம் பணியிடங்கள் ஒழிக்கப்படக்கூடிய அவல நிலைமை நீடித்துக் கொண்டிருக்கு சமூக நீதி பேசக்கூடிய அரசாங்கம் இது செய்யக்கூடிய செயல் அல்ல குறிப்பாக நாங்கள் சொல்ல விரும்பது மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை உடனடியாக கலைத்து விட வேண்டும் இல்லை என்று சொன்னால் இருநூத்தி பத்து சுங்கச்சாவடிகளை என்ற தனியார் முதலாளிகள் அமைத்து சுங்க வரி வசூல் செய்யக்கூடிய ஏற்பாடு இருக்கும் பொருளாதார சிரமங்களுக்கு மக்கள் உள்ளாகக்கூடிய நிலைமை ஏற்படும் சுங்கவரி செலுத்தினால்தான் செல்ல முடியும் என்கிற கொடுமை அரங்கேறும் எனவே மக்களுக்கு எதிரான இந்த நெடுஞ்சாலை ஆணையம் என்பதை கைவிட வேண்டும் என்பதற்காக கடந்த ஜனவரி இருபதாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் தமிழகத்தினுடைய அனைத்து நிலை மக்களவை சந்தித்து நாங்கள் கையெழுத்து பெற்று சந்தித்து கோரிக்கை சாசனத்தை வழங்கக்கூடிய இயக்கத்தை இந்த நாளில் நாங்கள் துவக்கி இருக்கிறோம் முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்து எங்களை அழைத்து கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொண்டு பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம் கோரிக்கை மனுவை கூட வாங்குவதற்கு அழைப்பு வரவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் இந்த இடத்திலேயே தொடங்கும் முழுவதும் குடும்பங்களும் சென்னை மாநகரில் கூடிய அளவுக்கு இந்த போராட்டம் ஒரு நீடித்த போராட்டமாக மாறும் எனவே முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து இருந்து கோரிக்கை மனுவை பெறுவதற்கான அழைப்பு வர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம் இந்த நான்கு வருட காலங்களில் ஏராளமான கோரிக்கை மனுக்களை நாங்கள் எங்களுடைய அரசு செயலாளர்கிட்ட கொடுத்திருக்கிறோம் அமைச்சரவர்கள கொடுத்திருக்கிறோம் நம்முடைய முதலமைச்சருடைய செயலாளர் உமாநாத் ஐஏஎஸ் அவர்களிடத்தை கொடுத்திருக்கிறோம் இந்த கோரிக்கை மனுவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய அரசு செயலாளர் பரிசீலிக்கிறேன் சொல்றாங்க அதே மாதிரி எங்களுடைய அமைச்சர் ஐஏஎஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அரசு செயலாளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க நாங்களும் நிறைவேற்ற தயாரா இருக்கிறோங்கிற மாதிரி சொல்றாரு இந்த நிலையில இந்த நாற்பத்தோரு மாத கால சாலை பணியுடைய பணிநீக்க காலத்தை முறைப்படுத்துவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு வழங்கியிருக்கு நம்முடைய அமைச்சரவர்கள் ஜாக்டோஜியோடைய ஒருங்கிணைப்பாளர்கள்ட்ட தெரிவித்த கருத்து என்பது இந்த ஐஏஎஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க ஒருவேளை ஒரு கிட்ட இந்த நீதிமன்ற தீர்ப்பை வாங்கிட்டு நான் நிறைவேற்றி கொடுப்பேன்னு சொன்னார் நீதிமன்ற தீர்ப்பு இந்த கோரிக்கையை எந்த விதத்திலும் பரிசீலிக்கல நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஏராளமான செலவினங்களை செய்யறாங்க பராமரிப்பு பணி என்ற முறையில நாங்க செய்யக்கூடிய பணிகளுக்கு ஏராளமான செலவினங்கள் செய்யறாங்க ஆனா நாங்க செஞ்சதுனால அரசுக்கு அந்த பணம் மிச்சமாச்சுங்கிற கணக்கு வர்றதில்லை அதான் அது தவறான மடமாற்றம் செய்யக்கூடிய நிலைமை எல்லாம் இருக்குது ஆனால் அடிப்படையில் கஷ்டப்படக்கூடிய எங்களுடைய இந்த நாப்பத்தொன்னு மாத கால பழிநீக்க காலத்தை முறைப்படுத்த மறுக்கற ஏற்பாடு ஏற்க முடியாது நிறைவேதான் முதலமைச்சர் மனு குடுக்கிறோம் ஏன்னா எங்க அமைச்சரும் எங்க அதிகாரியும் அதை கண்டுக்கல நிறைவேற்ற எந்த நடவடிக்கும் எடுக்கல நிறையவே தான் மூலமைச்சரம் மனு கொடுக்கிறோம் மிதிநிலை அறிக்கையில வந்து நிறைய பேர் எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேருக்கு வந்து கிடைக்கல நான் நடைபெறும் உள்ள சட்டமன்ற கூட்ட தொடர்புல முடிவுக்குள்ள ஏதாவது நிறைவேற்றுவங்களா குறிக்கிறதே குறிப்பாக தமிழகத்தினுடைய அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய கூட்டமைப்பு ஜாக்டோஜியோ பேரமைப்பு ஏராளமான இயக்கங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்ப முதலமைச்சர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றுவதாக சொல்லியிருக்கிறாங்க இருந்தாலும் கவன ஈர்ப்பு இயக்கங்கள் என்கிற முறையில் உண்ணாவிரத போராட்டம் இவையெல்லாம் நாங்கள் நடத்திக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறோம் தொடர்ச்சியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முதல்வர் முன்வர வேண்டும் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம் சட்டப்பேரவையினுடைய நிகழ்வுகள் முடிகிறதுக்குள்ள எங்களுடைய பிரதானமான கோரிக்கைகளுக்கு எந்தவிதமான அறிவிப்புகளும் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளும் இல்லை என்று சொன்னால் ஒரு வலுவான தீரமிக்க போராட்டத்தை அரசுள்ள ஆசிரியர்கள் கூட்டமைப்பு ஜாக்டோ முன்னெடுக்கும் தமிழ்நாடு அரசு சங்கம் முன்னெடுக்கும் அப்படியான இயக்கத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் முழுமையாக பங்கேற்கும் குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அப்படிங்கிற முறையில தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடி இருக்குது இந்த ஐம்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடியில எட்டு லட்சத்து செல்ற வாகனங்கள் ஒரு நாளைக்கு பயணிக்கிறாங்க அந்த வாகனங்களுக்கு ஒன்பது கோடி ரூபாய்க்கு மேல ஒரு நாளைக்கு வசூல் பண்றாங்க வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு கோடி ரூபாய் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது மத்திய அரசு தனியார் கையில அந்த தேசிய நெடுஞ்சாலையை கொடுத்து நடத்தக்கூடிய ஒரு கொள்ளை தமிழ்நாட்டில் இப்ப மாநில நெடுஞ்சாலை ஆணையம் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி நாற்பது அரசாணை கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த அரசாணை மூலமாக தமிழ்நாட்டுல மாநில நெடுஞ்சாலை ஆணைய சட்டம் அமலாகுது இந்த ஆணைய சட்டத்து சட்டத்தின் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு வருங்கிறத சட்டமன்றத்துல சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கொஸ்டின் எழுப்பினப்ப இல்ல இல்ல அது சம்பந்தமா வந்து அந்த ஆணைய முடிவு பண்ணும் அப்படிங்கிற மாதிரி மறுப்பலான பதிலை எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார் ஆனால் அந்த ஆணைய சட்டத்துல மிகத் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு ஒவ்வொரு கார்பரேட் கம்பெனிக்கும் குறைந்தது வரைக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்க அப்படி வாய்ப்பு இருக்குது அப்படி கொடுக்கும் பொழுது அந்த ஆணைய சட்டத்திற்குள் அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி அமைத்து சுங்க வரி வசூல் பண்ணுவதற்கு அனுமதிப்பது என்கிற சட்ட வரவை அதுக்குள்ள இருக்கு அந்த விதிகள் இருக்கு அதை அந்த ஆணையம் அமுல்படுத்துங்கிற மாதிரி சொல்றாரு அவர் ஒரு மலுப்பலான பதில சொல்லிருக்காரு நிச்சயமாக மக்களுக்கு பாதிப்பு மிக பெருமளவில் வரும் ஐயாயிரம் கிராமப்புற இளைஞர்களுக்கான அரசு நிரந்தர பணியிடம் அந்த இடத்துல ஒழிக்கப்பட்டுரும் ஏற்கனவே வேலை பார்க்கிற எங்களை வேற மாற்று இடங்களுக்கு அனுப்பிடுவாங்க அப்படி மாற்று இடங்களுக்கு எங்களை வெளியேற்றி விட்டு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நிரந்தர அரசு பணியிடங்களை ஒழிச்சிருவாங்க மக்களும் அந்த சாலைகள்ல பொது போக்குவரத்தின் மூலமா பயணித்தாலும் கூட பஸ்ல போகணும்னா அந்த பஸ் டிக்கெட்டோடு சேர்ந்து சுங்க கட்டணம் சொல்லிப்பாங்க பஸ்ல போனா பஸ் டிக்கெட்டோட சேர்ந்து சுங்க கட்டணம் வசூல் பண்ணுவாங்க காய்கறி வண்டிகள் போனா அரிசி பருப்பு ஏற்றி செல்லக்கூடிய அத்தியாவசிய பண்டங்கள் ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்கள் போனா வரி வசூல் பண்ணுவாங்க அதன் மூலம் விலைவாசி ஏற்படு விலைவாசி வந்து உயரும் அப்படி விலைவாசி உயரும் பொழுது மக்கள் பொருளாதார சிரமங்களுக்கு ஆட்படுவார்கள் இது மக்களுக்கு எதிரானது இன்னைக்கு பல்வேறு சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா நீ மிகப்பெரிய அளவுல வேகமாக செல்ல வேண்டும் என்பதற்காக கட்டமைப்பை விரிவுபடுத்துறதெல்லாம் ஓகே மக்கள் வந்து நார்மலாக பொது சேவையை ஈஸியாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய கட்டணம் இல்லாமல் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ரோட்டையே நீங்க அகலப்படுத்திட்டு அதை வந்து வலுவாக்கிக்கிட்டு அதுல வசூல் பண்றது ரொம்ப தப்பு அந்த சாலையில அவங்க இலவசமா போறதுக்கு அனுமதி நீ வேணா வந்து இன்னொரு இடத்துல ஒரு வலுவான சாலையை அமைச்சு வேணா அதுல விருப்பப்படுறவங்க கட்டணம் செலுத்தி செல்ல விருப்பப்படுறவங்க செல்லக்கூடிய வகையில் இருக்கணும் அந்த நடைமுறை இருக்கணுங்கிறத சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க நாங்களும் கூட அதை தான் வலியுறுத்துறோம் அம்சராஜ் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர்